ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். நிறைய பேருக்கு இது யூஸ் ஆகும். வாங்க என்ன வீடியோன்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் முகம் ரொம்ப பளபளப்பாக இருக்கணும், நிறைய ஆயில் ஸ்கின் எல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த ஒரு பொடியை ரெடி பண்ணி குளிச்சு பாருங்கள். உங்களால் ரெடி பண்ண முடியாது அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த குளியல் பொடியில் நாங்கள் மொத்தம் 23 மூலிகை பொருட்களை சேர்த்துருக்கு. எல்லாமே நேச்சுரல் தான், எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது. நோ ப்ரெசர்வேட்டிவ், ப்ரெசர்வேட்டிவ்க்காக எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணுறது கிடையாது. இது 100% நேச்சுரலாக ஆனது. இதில் வந்து ஆவாரம்பூ, ரோஜா இதழ், அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ, செண்பகப்பூ, வெட்டி வேர், மகிழம்பூ, முல்தானி மெட்டி, மஞ்சள், அதிமதுரம், வசம்பு, மஞ்சிஸ்டா, கோரக்கிழங்கு, இது என்ன இந்த மாதிரி கோரக்கிழங்கு, கிழங்கு, கார்போக அரிசி, மைசூர் தால், கடலைப்பருப்பு, பச்சைப்பயிறு, காஞ்ச ஆரஞ்சு தோல், அதிமதுரம், இந்த மாதிரி நிறைய 23 இன்க்ரீடியன்ட்ஸை சேர்த்து ரெடி பண்ணுற இந்த மூலிகை குளியல் பொடி உங்களுக்கும் வேணும்னா ப்ளீஸ் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்து 100% நேச்சுரல் அப்படின்றதால பச்சை பயிறு முகத்துக்கு ரொம்பவுமே பிரைட்னஸை கொடுக்கும். கடலை மாவும் சரி, இதில் வந்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு இது கூட நம்ம குப்பைமேனி பொடியையும் சந்தன பொடியும் ரெண்டுத்தையும் பொடியாக தான் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு, முக்கியமான விஷயம், வெயிலில் நல்லா காய வச்சு எடுக்கணும். காய வச்சதுக்கப்புறமா பொடி பண்ணின்னு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த மிஷினில் ஆட்டினா சூடு இருக்கும் அப்படின்னால ஒரு 2 மணி நேரம் அதாவது வீட்டுக்குள்ளேயே நிழல்ல நல்லா 2 மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. இதெல்லாம் நல்லா கலக்கிட்டு யூஸ் பண்ண வேண்டியது தான். நிறைய பேருக்கு இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னே தெரியல, கேட்குறாங்க. இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் இந்த குளியல் பொடியை யூஸ் பண்ணிவிட்டு அது கூட தண்ணி சேர்த்து நல்லா கலக்கிட்டு நீங்கள் முகத்துக்கு மட்டும் ஃபேஸ் பேக் மாதிரி போட்டு க்ளீன் காஞ்சதும் எடுத்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னா குளியல் பொடியாகவுமே யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இந்த குளியல் பொடி வேணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.